ப்ரோ, நீதிமொழிகள் ஆறு ஒன்று சொல்லுங்க ப்ளீஸ். நீதிமொழிகள் ஆறு ஒன்று என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. என் மகனே, உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால், அடுத்த வசனத்தை பார்ப்போம். நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தையால் பிடிபட்டாய். எப்படியா? அடுத்தவனுக்காக நீ ஜாமீன் போடுறதோ, அடுத்தவனுக்காக நீ அவனுக்கா அவன் வாங்கின கடனுக்காக இல்லை நான் அதை பார்த்துக்கிடுறேன், எனக்காக என் பேரில் போடுங்க அப்படின்னு நீ சொன்னேன்னா நீ அந்த இடத்துல மாட்டிக்கிட்ட, உன் வாயால் நீ மாட்டிக்கிட்ட. எப்பவுமே வாய் தான் நமக்கு முதல் பிரச்சனையாக வந்து நிற்கிது. வாயை அடக்கணும். நமக்கு வாய் அடக்கம் முதல்ல நமக்கு நிறைய தேவைப்படுது. ஆண்டவர் அதை தான் சொல்லுவார், வாயை நல்லா அடக்கிட்டு இருந்தாலே மூடணும், பேசாமல் இருந்தால் ஞானவான் என்று என்ன பண்ணுவாடாம். அதனால அவனுக்காக நான் செஞ்சிடறேன், அவன் அவனுக்காக நான் ஜாமீன் போடுறேன், இல்லை அவன் அவன் தந்துடுவான், நான் என் மேலே நம்பிக்கை வைங்க, அவன் தராம போனால் உன்னை தான் போட்டு அடிப்பான். அதனால் அப்படி நீ செய்யாது. அப்படி நீ செஞ்சா மாட்டிக்கிட்டேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி நீ செய், அப்படி ஒரு காரியத்துக்கு நீ போக தேவையில்லை, அதில் போனால் உனக்கு அங்கே பிரச்சனை வந்து சேரும், அதனால நீ அப்படி செய்யாத, அதை கட் பண்ணிடு அப்படின்லாம் ஒரு வாழ்க்கையில் அப்படி ஒரு காரியத்தை நீ செய்யாதன்னு சொல்கிறாரு. இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் வந்து பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் இருக்க உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.